வணக்க நண்பர்களே, இந்த வீடியோவில் 4 BHK duplex type old ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு தொப்பம்பட்டி பிரிவு பக்கத்தில் ராக்கிபாளையத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. ராக்கிபாளைய பிரிவு பஸ் ஸ்டாப்பில் இருந்து சுமார் 1.5 கிலோமீட்டரில் இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்குங்க. லேண்ட் ஏரியா 5.5 சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் 2100ங்க. இந்த வீடு கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மர மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. சைட்டுடைய டைமென்ஷன் 40க்கு 60ங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குதுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. வாட்டர் கனெக்ஷன் 2 இருக்குதுங்க. இந்த வீடு கட்டி 5 வருஷம் ஆச்சுங்க. இந்த வீடு 23 அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடு சொந்தத்துக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண வீடுங்க. ஹை குவாலிட்டி மெட்டீரியல் யூஸ் பண்ணி கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை 1,20,00,000ங்க. சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.